பாலக்கோடு பகுதிகளில் நடமாடும் உணவு பகுப்பாய்வு வாகனம் மூலம் உணவு பாதுகாப்பு விழிப்புணர்வு. தருமபுரி மாவட்டத்தில் உணவு பாதுகாப்பு துறை சார்பாக மாவட்ட நியமன அலுவலர் மருத்துவர் ஏ பானு சுஜாதா MBBS மற்றும் சேலம் உணவு பகுப்பாய்வு வாகனம் முதுநிலை பொது பகுப்பாய்வாளர்கள் திருமதி சாமுண்டீஸ்வரி அவர்கள் இருவரின் வழிகாட்டுதல் மற்றும் ஏற்பாடுகளின்படி மாவட்டம் முழுவதும் சென்று உணவுப் பொருட்களில் கலப்படம் கண்டறிதல், தரம் அறிதல் மற்றும் உணவுப் பாக்கெட்டுகளில் காண வேண்டிய அம்சங்கள் குறித்து விழிப்புணர்வு செய்யப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காரிமங்கலம் மற்றும் பாலக்கோடு ஒன்றிய உணவு பாதுகாப்பு அலுவலர் நந்தகோபால் மற்றும் இளநிலை பொது பகுப்பாய்வாளர் கார்த்திக் உள்ளிட்ட குழுவினர் பாலக்கோடு பகுதியில் பேருந்து நிலையம், புறவழிச்சாலை மற்றும் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி என பல்வேறு பகுதிகளில் உணவு பாதுகாப்பு நடமாடும் வாகனம் மூலம் விழிப்புணர்வு செய்தனர். பாலக்கோடு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் திருமதி புனிதா தலைமையில் உதவி தலைமை ஆசிரியர் திரு சங்கர் மற்றும் ஆசிரியைகள் மணிமாலா உள்ளிட்டோர் முன்னிலையில் உணவு பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு, உணவுப் பொருட்களில் கலப்படம் கண்டறிதல், உணவுப் பொருள் பாக்கெட் லேபிளில் காண வேண்டிய அம்சங்கள் குறித்து நேரடி செயல் விளக்கமும் காணொலி காட்சிகள் வாயிலாக விழிப்புணர்வு மற்றும் பிரசுரங்களும் வழங்கினர். நிகழ்ச்சியில் மாணவிகள் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.